Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட வினோதமான சேத்தாண்டி திருவிழா. மலை கிராமத்தில் நடைபெற்ற வினோத சேத்தாண்டி திருவிழா. ஆயிரக்கணக்கான ஆண்கள் வயது வேறுபாடு இன்றி கலந்து கொண்டு சேற்றை உடம்பில் பூசிக்கொண்டு கொண்டாட்டம். சேற்றை உடம்பில் பூசிக்கொள்வதால் நோய் நொடியின்றி விவசாயம் செழிப்பதாக கிராம மக்கள் நம்பிக்கை என்று கருதப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கீழ்மலையான தாண்டிக்குடி கிராமத்தில் உள்ள பட்டாளம்மன் முத்தாலம்மன் கோவிலின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா இன்று தொடங்கியது. இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நடைபெறும் இந்த திருவிழாவானது தொடர்ந்து மூன்று நாட்கள் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் முதல் நாளான இன்று கரியாமல் சுவாமிக்கு சேத்தாண்டி வேடம் போடும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தாண்டிக்குடி, மங்களம் கொம்பு, பட்லாங்காடு, பண்ணைக்காடு, அசன்கொடை, காமனூர் உள்ளிட்ட மலை கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஆண் பக்தர்கள் வயது வேறுபாடு இன்றி கலந்து கொண்டனர். இந்த கிராம திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக பக்தர்கள் ஒன்று திரண்டு ஒருவர் மீது ஒருவர் சேற்றினை அடித்தும் சேத்தாண்டி வேடம் இட்டும் வண்ண வண்ண கலர்பொடிகளை தூவிக்கொண்டும் உற்சாகமாக ஆடிப்பாடி ஊருக்குள் ஊர்வலமாக வந்து முத்தாலம்மனை வழிபடுகின்றனர். மேலும் சேற்றை உடலில் பூசிக்கொள்வதால் தங்களுக்கு நோய் நொடிகள் எதுவும் வருவதில்லை எனவும் ஊருக்குள் விவசாயம் செழிக்கும் என இப்பகுதி கிராம மக்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த விழாவில் பெண்கள் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.